ஓம் முருகா சேனல் நேர அனைவருக்கும் அன்பான வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். இன்றைய தினம் இந்த பதிவு எங்கள் குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, தீராத கடன் பிரச்சனை, திருமண தடை, சொந்த வீடு கட்டணும், அதாவது எல்லா விதமான உங்களுக்கு பிரச்சனைகளுக்கும் ஒரு விரத முறை கந்த சஷ்டி விரதம். இந்த விரதம் மிகவும் கடுமையான விரதம், மிகவும் சக்தி வாய்ந்த விரதம். இந்த விரதம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் எல்லாம் வரம் கேட்குறாங்களோ அது எல்லாமே முருகபெருமான் கண்டிப்பாக கொடுப்பார். அவ்வளவு சக்தி வாய்ந்த விரதம் இந்த கந்த சஷ்டி விரதம். முருகபெருமானுக்கு இந்த கந்த சஷ்டி நாட்களில் தினந்தோறும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு அங்கே அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு முருகபெருமானை வழிபட்டு தீபம் ஏற்றி வீட்டுக்கு வந்து நம்ம விரதத்தை முடிக்கிறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, விரதம்னா முழு நேரம் சாப்பிடாம இருக்கணுமா, எனக்கு முடியாது, உடல்நிலை சரியில்லை. அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அப்படி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பொதுவாகவே நம்ம விரத முறைன்னு எடுத்துக்கிட்டால் காலையில் எதுவுமே சாப்பிடக்கூடாது. மதியம் ஒரு நேரம் மட்டும் விரதம் இருந்து சாப்பிட்டுட்டு மாலை கோயிலுக்கு போயிட்டு இந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு அங்கே கொடுப்பாங்களே பிரசாதம், அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். இன்னும் சிறப்பான விரதம், ரொம்ப விசேஷமானது. காலையிலேருந்து மாலை வரை நம்ம எதுவுமே சாப்பிடாம இருந்து மாலை நேரத்தில் ஆலயம் சென்று அங்கே நடக்கக்கூடிய முருகபெருமானுக்கு அபிஷேகம் தீபாராதனை பார்த்துட்டு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து விரதத்தை நம்ம முடிச்சுக்கிறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். இல்லைங்க பக்கத்தில் எங்களுக்கு எதுவுமே கோயில் கிடையாது, முருகன் கோயில் இல்லை, பக்கத்தில் நம்ம ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னு இருந்தால் நம்ம வீட்டு பூஜை அறையிலேயே முருகன் வள்ளி தெய்வயானோட இருக்கிற அந்த சுவாமி படத்தை வச்சு பசுனை தீபம் ஏற்றி முருகபெருமானை வழிபட்டால் நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். இருக்கிற விரதத்திலேயே மிகவும் முக்கியமான விரதம் இந்த கந்த சஷ்டி விரதம். நீங்கள் எல்லாம் கேட்குறீங்களோ அந்த விரதம் முடிஞ்சு உங்களுக்கு கண்டிப்பாக கைமேலே அந்த முருகபெருமான் பலன் கொடுப்பார். நம்ம எந்த ஒரு பூஜை செய்தாலும் கூட நமக்கு முழுமையான நம்பிக்கை வேண்டும். இறைவனிடம் வழிபடையில் கண்டிப்பாக நமக்கு நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கையோடு கண்டிப்பாக இந்த விரதம் இருந்தால் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக முருகபெருமான் கொடுப்பார். இந்த விரதத்துக்கு அவ்வளவு மகிமை வாய்ந்த விரதம். அதனால இந்த விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கோயிலுக்கு போகணுங்கிறது இல்லை, ரொம்ப தூரத்தில் இருந்தால். இல்லை எனக்கு வயதாயிருச்சு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நீங்கள் காலை மாலை 3 நேரமே உங்களால் முடிஞ்சதை ஏதாவது சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போக முடியல வீட்டிலையே அந்த முருகன் படத்தை வச்சு பூஜை பண்ணி விரதத்தை முடிச்சுக்கிறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் இந்த கந்த சஷ்டி விரதம் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவர்கள் எல்லாம் இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து பூஜை பண்ண முடியாது, வயசாயிருச்சு அப்படின்னா சுவாமி படம் வச்சு முருகன் வள்ளி தெய்வானை இருக்கிற படத்தை வச்சு விளக்கேற்றிட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். ரொம்ப சிறப்பான விரதம். முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அஷ்டோத்தரம் சொல்லலாம். அந்த முருகபெருமானுடைய அஷ்டோத்தரம் சொல்லி பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தமிழில் இருக்கும், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே வரும், அதை சொல்லலாம். உங்களுக்கு எது சௌரியமாக இருக்கோ அதை சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லிட்டு புஷ்பத்தை சாத்திட்டு நேவேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை நேவேத்தியம் பண்ணலாம். திணை மாவு வச்சா இன்னும் விசேஷமான நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா வெற்றிலை பாக்கு பழம் வச்சு எந்த பழமாக இருந்தாலும் வைக்கலாம். பழம் வச்சு நேவேத்தியம் பண்ணுறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால இந்த கந்த சஷ்டி விரதம் மிக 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 சிறப்பான விரதமாகும். அதனால் எல்லோரும் கண்டிப்பாக இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருக பெருமானை வழிபட்டு சகல சௌக்கியங்களும் பெற முருக பெருமானை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.